ஸ்பெயின்ல உலகத்தோட முதல் வெள்ளை ஐபீரியன் லிங்க்ஸ கண்டுபிடிச்சிருக்காங்க. இது நிஜமாவே ஆச்சரியம்தான். Iberian Lynx என்பதே ரொம்ப அரிசு இல்லையா?
மிக மிக அரிதானதுங்க. Iberian Lynx வந்து ஐரோப்பாவோட பூர்வீக பூனை வகை, ஒரு மாமிச உண்ணி. அந்த கூரான காது, சிறுத்த மாதிரி புள்ளிகள்னு பார்க்க அழகா இருக்கும். ஆனா இது உலகத்துல ரொம்ப வேகமா அழிஞ்சிட்டு வர்ற உயிரினங்கள்ல ஒண்ணுங்கிறதான் வருத்தமான விஷயம்.
ஆனா ஏன் அப்படி ஒரு நிலைமை? தென்மேற்கு ஸ்பெயின்ல ரெண்டே ரெண்டு சின்ன பகுதியில மட்டும்தான் இது இருக்குன்னு குறிப்பு சொல்லுது.
அதுக்கு முக்கிய காரணம் அதோட மெயின் உணவு முயல். அந்த முயல்களோட எண்ணிக்கை குறைஞ்சதுதான். அதோடு கூடவே வாழ்விட அழிப்பு, வண்டியில அடிபடுறது, சட்டவிரோதமா வேட்டையாடுறதுன்னு எல்லாம் சேர்ந்து இதோட எண்ணிக்கைய ரொம்ப மோசமா குறைச்சிடுச்சு. IUCN சிவப்பு பட்டியல்ல இது பாதிக்கப்படக்கூடியது, அதாவது Vulnerable நிலையில இருக்கு. இப்படி ஒரு சூழல்ல ஒரு வெள்ளை லிங்க்ஸ், இது ஆல்பினிசம் இல்ல லூசிசம்னு ஒரு மரபணு மாற்றமா இருக்கலாம், அப்படி ஒண்ணு கிடைச்சிருக்கிறது ஒரு பெரிய நியூஸ்.
இது ஒரு நல்ல செய்தியா?
ஆமா, இது இந்த இனத்தோட மரபணு பன்முகத்தன்மை பத்தியும் இத காப்பாத்த நடக்கிற முயற்சிகளுக்கும் ஒரு புது நம்பிக்கையை கொடுக்குது.